ஃப்ரீன்னு சொல்லலாம். பவர் பேங்க், அதே மாதிரி பேக் கவர், அதே மாதிரி டெம்பர்ட் அடாப்டர் எல்லாமே வருது. இதெல்லாம் ஃப்ரீயாக வந்து கொடுக்கணும். இது நீங்கள் ஃபோனை வேண்டிய வந்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இருந்தால் TRCSL இருக்கு. இந்த அப்ரூவல் வந்து இருக்கணும். அப்ரூவ்டுன்ற
இதுண்டானா நோக்கியா வந்து 27,000 ரூபா வரும். இது சோப்புலோஜிங்க 1 இயர் வாரண்டியோட வரும்.
27,000 ரூபாய்க்கு நோக்கியா ஃபோன்.
ஃபோன் இதை பாருங்க,
இது என்ன மாதிரி நல்ல செம்ம ஃபினிஷிங் சட்டை பிடிச்சிருக்கு. என்னண்ணா 27,000?
27.
அதான் சோப்பு டப்பா மாதிரி கிடக்கு.
ஓகே.
இந்த அளவு சைஸ் வந்து ஃபோன் வருதா? ஆ, சார்ஜர் ஒன்றும் இல்லை, தனியாக ஃபோன் தனியாக.
இதுக்கு சார்ஜர் வராது உங்களுக்கு, ஃபோன் தனியாக தான் வரும். ஃபோன் தனியாக.
பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து நல்லா இருக்கு. என்ன ஐஃபோன் டிசைன் மாதிரி கிட்டத்தட்ட
இது வந்து உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு தரலாம். 3 25 உங்களுக்கு பேக் கவர் ஒன்று இதோட வருமன்னா.
25,000 ரூபா. ம்,
மற்றது ஃபோன் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த S24 அல்ட்ராடே கொம்பனி வாரண்டியோடு இருக்குது.
நல்ல
2 வருஷத்துக்கு கொம்பனி வாரண்டியும் பெறும், 2 வருஷத்துக்கு டிஸ்பிளே வாரண்டியும் பெறும், பிரேக் ஃப்ரீ.
ஓகே.
அதை விட இந்த TRCL அப்ரூவலோட தான் பெறும் ஃபோன்.
பிரேக் ஃப்ரீ தரும் இந்த ஃபோன். பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பார்த்தீங்களா இருந்தால் 3000 ரூபாய்க்கு வருது.
S24. ஸ்டார்டிங் 3500 ரூபாயிலேருந்தே பட்ஸில் தொடங்குது எங்கள்கிட்ட.
இருக்குது என்ன? ஓகே, அப்போ
ஓ, நல்ல குவாலிட்டி ரிமேக்ஸோட எடுக்கணும்னா அது 6000 ரூபா வரும்.
6000 ரூபா வருது.
கவர்ஸும் 300 ரூபாயிலேருந்தே இருக்குது எங்கள்கிட்ட.
பார்த்தீங்கன்னா இது வந்து 300 ரூபாயிலேருந்து ஃபோன் கவர் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் விலை குறைவாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஃபோன் இந்த ஃபோனுன்னு இல்லை, நீங்கள் எந்த ஃபோன் எடுத்தாலும் நாங்கள் எங்களை கடையால் கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். கவர்
கவர் டெம்பர்ட் எல்லாம் நீங்கள் கொடுத்துருவீங்க.
கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே, ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். சரி, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் கிராண்ட் பசார் ரோட்டுக்கு தான் வந்திருக்கிறோம்.
அது வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு ஃபோன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லலாம். டயலாக் ஃபோன் ஷாப்புன்னு சொல்லலாம்.
ம்
எல்லாரும் பல நாள் கேட்ட கேள்வின்னு சொல்லலாம், ஃபோன் ஷாப்பை காட்டுங்கன்னு சொல்லி. இன்றைக்கு அதுக்காக பார்த்தீங்கன்னா டயலாக் ஃபோன் ஷாப்புக்கு வந்திருக்கோம். மெகா ஆஃபரும் போட்டிருக்கோம். அதே மாதிரி பல பேருக்கும் ஒரு கேள்வியாகவே இருக்கும். இப்போ தற்போதைய வந்து அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த TRSL approval இல்லாத ஃபோனில் வந்து தடை செய்ய போயினா, அப்போ அது சம்பந்தமாகவும் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
ம் ம்
நாங்கள் இந்த டயலாக் ஃபோன் ஷாப்பில் போய் என்ன மாதிரியான ஆஃபர்கள் இருக்குன்னு பார்ப்போம். இந்த டயலாக் phone shop எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண டவுனுக்குள்ள கிராண்ட் பசார் ரோட்டில் இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா KKS ரோட்டில் இருந்து சரியா 100 மீட்டருக்குள்ளான் இருக்குன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் டயலாக் phone shop. இப்போ நாங்கள் என்ன மாதிரியான ஆஃபர் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். இப்போ TRSL approval இல்லாத ஃபோன்கள் பல பேர் வந்து பாவிச்சு கொண்டிருப்போம், அதெல்லாம் தடை செய்யப்பட போகுதுன்னு சொல்லி ஒரு கேள்வியும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டயலாக் ஃபோன் ஷாப்பில் வந்து மிக பிரம்மாண்டமான ஆஃபர் இருக்குது. அதையும் வந்து நாங்கள் இப்போ போய் கேட்டறிய போகிறோம். வாங்க இப்போ நாங்கள் போகலாம். டயலாக் ஃபோன் ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். இப்போ அண்ணையோட கதைப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். உங்களோட இந்த டயலாக் phone shop வந்து எவ்வளோ காலமாக இயங்கி கொண்டிருக்கு?
இந்த எங்களை செகண்ட் பிரான்ச் வந்தோன்னா 15 வருஷமாக இயங்கி கொண்டு இருக்குது.
ஓகே, மொத்தம் எத்தனை பிரான்ச் இருக்குது டயலாக் phone shop?
3 பிரான்ச் ஒன்று இருக்குது.
எங்கெங்கே இருக்குது?
அது ஒன்று ஸ்டாண்டி ரோட்டில் NDA பேங்குக்கு முன்னுக்கு இருக்குது டயலாக் மெயின் பிரான்ச். அது இன்னும் ஒன்று நெல்லியடியில் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு டயலாக் பிரான்ச் இப்போ ஒரு சமீபமாக ஒரு 6 மாதத்துக்குள்ளே இப்போ திறந்தாங்க.
ம், திறந்துக்கிறீங்க. இலங்கை அரசாங்கம் TRSL approval இல்லாத ஃபோன்களுக்கு வந்து தடை விதிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதிக்கு பிறகு வந்து TRSL approval இல்லாத ஃபோன்கள் வந்து ஒர்க் பண்ணாதுன்ற மாதிரி ஒரு கதை ஒன்று நிலவி கொண்டிருக்கு. அதெல்லாம் என்ன மாதிரி உண்மையா?
டிஆர்சிஎல்னா இலங்கை அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது தான்.
ஓ, அந்த அப்ரூவல்லாம் இந்த இது டிஆர்எஸ்எல் இந்த பட்ஜ் இருக்கு.
அப்ரூவல் டிஆர்சிஎல் இருந்தால் தான் உங்களுக்கு சிம் போட்டு நெட்ஒர்க் ஓகேயா இருக்கும். இல்லை டிஆர்சிஎல் அப்ரூவல் இல்லாட்டி உங்களுக்கு சிம் போடைக்க சிம் வேலை செய்யாது, உங்களுக்கு கவரேஜ் வராது.
ம் வேலை செய்யாது. இலங்கை இதில் வந்து நெட்ஒர்க்கில் வந்து தடை செஞ்சிருவாங்க. நம்ம ஏற்கனவே வேண்டின நிறைய பேர் இருப்பினோம். டிஆர்எஸ்எல் அப்ரூவல் இல்லாத ஃபோனெல்லாம் பாவிச்சு கொண்டு இருப்போம். அதெல்லாம் என்ன மாதிரி செய்யணும்?
என்னன்னா 28ஆம் தேதிக்கு பிறகு ரெஜிஸ்டர் பண்ணுற போனுகளுக்கு தான் அந்த பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க.
முதல் வேண்டினாக்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
28ஆம் தேதிக்கு பிறகு வந்து டிஆர்எஸ்எல் அப்ரூவல் இல்லாத ஃபோனில் வந்து வேண்டக்கூடாது. அப்படித்தான். இப்போ கடையில் வந்து என்ன மாதிரியான ஃபோனுகள் இருக்குது? டிஆர்எஸ்எல் அப்ரூவல் ஃபோன் மட்டும்தானே இருக்குது? என்ன மாதிரி?
எங்கிட்ட என்ன கொம்பனியால் வர ஃபோனுகளும் இருக்குது டிஆர்சிஎல் அப்ரூவலோட.
ஓகே
மற்ற எங்கள் சொப்பொரண்டியோட வாரதும் டிஆர்சிஎல் அப்ரூவல் எடுத்து நாங்கள் இப்போ விற்கிறோம். என்ன மாடலுண்டானா முதலாவது சாம்சங் இருக்குது, மற்ற ரெட்மி இருக்குது, கொனர் இருக்குது, சட்டி இருக்குது, விவோ இருக்குது, ஒப்போ இருக்குது.
ஓகே. ம்
மற்ற நீங்கள் தேவையான ஃபோனுகள் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துருவோம்.
எடுத்துக்கலாம்.
குறிப்பாக இது கூகுள் பிக்சல் வேறு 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 மாடல்கள் நாங்கள் எடுத்துருவோம்.
கூகுள் பிக்சல் அப்படியான ஃபோனெல்லாம் எடுத்து வருவீங்க. ஓகே. அக்சசரிஸ்ன்றே என்ன மாதிரியான அக்சசரிஸ் எல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட?
இங்கே எங்கிட்ட கவர் டெம்பர்ட்டுகள் இருக்குது, சார்ஜர் கேபிள், சார்ஜர் டொப்புகள் தனி தனியாக 25 வாட் சார்ஜர் அதுலேருந்து எல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
அதை விட இந்த பூவர் செட்டுகள் இருக்குது எங்கிட்ட, புல்தொட்டு இருக்குது அண்ணா, இயர்பட்டுகள்.
ம் இதெல்லாமே இருக்குது. கூட phone ஷாப்பில் ஆரம்ப விலையிலிருந்து எவ்வளோ ரூபாயிலேருந்து ஃபோனுகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
இப்போ என்ன ஆரம்ப விலையண்டா இப்படி கோனுன்ற ஒரு பிராண்ட் ஒன்று வருது.
என்ன சரியாக பார்த்தா இதை பார்த்தா அது சோப்பு டப்பா மாதிரி கிடக்கு. இந்த அளவு சைஸ் தான் ஃபோன் வருதா? ஆ, சார்ஜர் ஒன்றும் இல்லை, தனியாக ஃபோன் தனியாக.
இதுக்கு சார்ஜர் வராது உங்களுக்கு, ஃபோன் தனியாக தான் வரும். ஃபோன் தனியாக.
இங்கே வேற பார்த்தாலும் அது சோப்பு டப்பா மாதிரி இருக்குது. சோப்பு பாக்ஸ் உண்டு. ஒரு சோப்பு கடையில் வேண்டினா எப்படி இருக்குமோ அதே விட வெயிட்டுங்கிற வேணும். இது என்ன மாதிரி ஃபோன் இது?
இப்போ ஸ்மார்ட் ஃபோனுகளுக்கு தான் முதல் சார்ஜர்கள் இல்லாமல் வந்து இப்போ பேசிக் ஃபோன் கூட இப்போ சார்ஜர் இல்லாமல் தான்.
சார்ஜர் இல்லாமல் கொடுக்க வலிக்கிட்டாங்க. ஐஃபோன் தான் முதல் வந்து இந்த டொப்புகள் வந்து இல்லாமல் தொடங்கினது. இப்போ எல்லா பிராண்டும் வந்து டொப்புகள் இல்லாமல் தொடங்கிட்டேன். வேணா ஃபோன் எடுக்கிறேன். இங்கே பாருங்க ஃபோனை, இங்கே பாருங்க ஃபோனை பாருங்க. இது வந்து இந்த நொக்கியா அந்த ஃபோன் மாதிரி என்ன? இது பிளாக் அண்ட் ஒயிட்டா என்ன மாதிரி? என்ன கலர் ஃபோன் தான்.
கலர் அண்ணா, கலர் டிஸ்பிளே. ஓ,
ஃபோன் பார்த்தீங்களா இருந்தால் 3000 ரூபாய்க்கு வருது. இதுக்கு என்ன மாதிரி புரண்டி எல்லாமே இருக்கான என்ன மாதிரி?
ஒரு வருஷம் கொம்பனி புரண்டி வரும் அண்ணா, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வருது, ஒரு வருஷம் தாராங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். இது வந்து சைனா ஃபோன் தான்.
சைனா போன்.
சைனா ஃபோன் 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே மாதிரி வேறு என்னென்ன ஃபோன் இருக்கு?
வேறு என்ன இந்த கிரீன்டெல்ன்ற ஒரு ஃபோன் இருக்குது, அது 3000 தான்.
ஓகே, இது 3000.
ஓ, கொம்பனி உரண்டியோட வரும்.
ம் கம்பெனி உரண்டியோட வருது.
இதுக்கு சார்ஜர் எல்லாம் இதோடய வரும், பாக்ஸோட.
இது வருது, இதுக்கு சார்ஜரோட வருது.
ஓ,
அதோடைய இது உபயோகமாக இருக்கு, இல்லை வெயிட்டும் கூட இருக்கு. நொக்கியாவில் என்ன மாதிரி இருக்கு?
நொக்கியாலன்னா 105 வருது.
நொக்கியா 105.
105. ஓ,
இந்த ஃபோன் எல்லாம் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு நல்ல ஃபோன் சொல்லலாம். இது என்ன மாதிரி? இந்த ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி?
இது 5800 ரூபா.
வாரண்டி என்ன மாதிரி?
சொப்லோஜிங்கிற 1 இயர் புரண்டி வரும். அதை விட இந்த இப்போ ஸ்ரீலங்காவில் போகிற பிரச்சனை டிஆர்சிஎல் அப்ரூவல், அந்த பிரச்சனை இதுக்கு இருக்குது.
ம் ஓகே ஓகே.
டிஆர்சிஎல் பிரச்சனை அப்ரூவல் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தான் இந்த ஃபோனில் வரும்.
ஓ, ரெஜிஸ்டர் பண்ணி தான் வருது. பாருங்க, இதில் வந்து இப்படி அடிச்சிருக்கு. நீங்கள் ஃபோனை வேண்டிய வந்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்களா இருந்தால் பாருங்க, TRCSL இருக்கு. இந்த அப்ரூவல் வந்து இருக்கணும். அப்ரூவ்டுன்னு இருந்தால் தான் நீங்கள் பார்த்து வேண்டணும். அதுதான் இப்போதைக்கு உபயோகமாக இருக்குமே.
இப்போ
இனி வந்து என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியல. அதனால எப்படியான ஃபோன் பண்ணுறது வந்து உபயோகமாக இருக்கும். இது என்ன மாதிரி கலரில் வந்து இப்படி வருதா?
கலர் டிஸ்பிளே தானண்ணா.
Colour display. Okay,
இது வந்து முதல் நொக்கியா வந்தது இந்த மாடலில் நொக்கியா முதல் அந்த டிசைன் வந்தது.
இது வந்தது. ஆமாம்,
இப்போ அதே 105 இப்போ இந்த மாடலில் வருது.
இந்த மாடலில் வருது. பக்கம் எல்லாமே இருக்குது, வெயிட்டும் குறைவாக இருக்கு. என்ன உண்மையிலேயே அந்த காலத்துலேருந்து இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நொக்கியாக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸே இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ, வெயிட்டும் குறைவு.
எல்லாருமே முதல் முதலாக வாங்கின ஃபோனாக இருந்தால் நொக்கியாவாக தான் இருக்கும். அது வந்து எப்பவுமே மாறாதுன்னு சொல்லலாம்.
இப்போ கஸ்டமருக்குள்ள குழப்பம், இப்படி தார நொக்கியா தான் நான் உங்களுக்கு வேணுமென்று இருக்கு.
வேணும்னு நிற்கிறாங்க அப்படி சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு ஆசை ஏன்னா அதில்.
நொக்கியால் அடுத்த ஒன்று இருக்குன்னா 110.
ஓகே,
இதுவும் சொப்லோஜிங்கிற 1 இயர் வாரண்டியோட வரும். இதுக்கும் டிஆர்சிஎல் அப்ரூவலோட தான் வரும். இதுக்கு கேமரா இருக்குது, சிம், இது மெமரி கார்டு போடலாம், டபுள் சிம், பாட்டும் போடலாம்.
பாட்டும் போடலாம். லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஃபோனால் பார்த்துட்டோம், அந்த சின்ன ஃபோனால் பார்த்துட்டோம்னு சொல்லலாம், கீ பட்டன் ஃபோனுன்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது வந்து டச் ஸ்க்ரீனோட இருக்கிற ஃபோனால் வந்து குறைஞ்ச விலையிலேருந்து என்ன மாதிரியான ஃபோனால் இருக்குது?
குறைஞ்ச விலைன்னா இப்போ நாங்கள் அந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டுருக்குறோம் சாம்சங் பிராண்டுகளுக்கு மட்டும்.
ஓகே. எப்போலேருந்து எப்போ மட்டும் ஆஃபர், என்ன மாதிரியான ஆஃபர்?
ஜனவரி 27லேருந்து பிப்ரவரி 15 வரையும் இருக்குது அந்த ஆஃபர்.
ஓகே
சாம்சங்கில் வந்து பார்த்தீங்கன்னா F05 இப்போ அந்த கடைசியாக வந்த மாடல்.
ஓகே,
இது வெளியில் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு மேலே தான் போகுது ஃபோன் மட்டும்.
ஃபோன் தனியாக.
ஓ, ஃபோன் தனியாக.
இது வந்து டிஆர்எஸ்எல் அப்ரூவலோட வருது என்ன?
அப்புறம் ஓ, கம்பெனி வாரண்டி 1 இயர்.
இந்த கம்பெனி வாரண்டியோட
அதை விட டிஸ்பிளேக்கும் 1 இயர் வாரண்டி இருக்குது.
இந்த
நீங்கள் விழுத்தி உடைச்சிங்கன்னா 1 இயருக்குள்ளே ஃப்ரீயாக ஒரு கம்பெனி ஒரிஜினல் டிஸ்பிளே மாற்றி தருவாங்க.
டிஸ்பிளே மாற்றி தருவாங்க.
ஓ, ஒன் டைம் தான்.
இது எத்தனை ஜிபி ரேம், எத்தனை மாதிரி?
4 GB ரேமும் 64 GB ஸ்டோரேஜும் வரும்.
ஓகே, இது வந்து இதோட என்னென்ன மாதிரியான ஆஃபர் வந்து கொடுக்குறீங்க?
இது நாங்கள் இப்போ இது 29,900க்கு கொடுக்குறோம்.
ஓ,
இதோட இதுக்கு இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா சாம்சங்களுக்கு டொப் வாரையில் கேபிள் மட்டும்தான் வருது.
டொப் ஆரையில். ஓகே
இப்போ நாங்கள் இந்த 25 Hz adapter வந்து கொடுக்குறோம்.
ஓகே, அதோட வந்து tempered உண்டு, Backup free.
அதோட tempered back cover free.
அதோட வந்து பவர் பேங்க்கு.
அதை விட ஆஸ் பர் பவர் பேங்க் 10,000 mAh.
இது வந்து நல்ல ஃபேமஸான பவர் பேங்க்னு சொல்லலாம்.
ஓ, as per.
இதுன்ற பிராண்ட் வந்து As per brand power bank வந்து நல்ல பிராண்ட் பவர் பேங்கும் கொடுக்கணும். அதுவும் வந்து 10,000 மில்லியன் பேர் பவர் பேங்க் கொடுக்கணும். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீன்னு சொல்லலாம். ஏன்னா மொத்தத்தில் வெளியில் என்ன விலை போகுது அண்ணா இந்த ஃபோன் வந்து?
ஓ, ஃப்ரீ. ஃபோன் வெளியில் மார்க்கெட்டில் 30,000 ரூபாய்க்கு மேலே போகுது ஃபோன் மட்டும்.
போகுது, ஃபோன் மட்டும் போகுது. இது வந்து ஃபோன் 29,900க்கே இவ்வளவும் வருதுன்னு சொல்லலாம். ஆனால் தனியாக வந்து இந்த ஃபோனுக்கு மட்டும்தான் இப்படி ஆஃபர் கொடுக்குறீங்களா, இல்லை வேறு என்னென்ன ஃபோன் கொடுக்குறீங்களா?
இல்லை, இதை விட இன்னும் ரெண்டு ஃபோனுக்கு கொடுக்குறோம். அதை விட சாம்சங் டேப் ஒன்றுக்கும் ஆஃபர் கொடுக்குறோம்.
வேறு என்னென்ன மாடலுக்கு கொடுக்குறீங்க?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த M14 இருக்குது, 6128.
ஓகே ஓகே, M14. இந்த M14க்கு வந்து இதே மாதிரி ஆஃபர் வந்து கொடுக்குறீங்க.
6 GB இதுவும்.
ஓ, இதே மாதிரி
இது பார்த்தீங்கன்னா 6 GB ரேமும் அதே மாதிரி 128 வந்து ஸ்டோரேஜும் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து ஆஃபர் கொடுக்கணும்.
128 GB storage.
அதே மாதிரி M15க்கும் வந்து இதே ஆஃபர் கொடுக்கணும்.
M15 5G.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் டிஆர்எஸ்எல் அப்ரூவல் உள்ள ஃபோனெல்லாம் வந்து கொடுக்கணும். அதோட Galaxy F05 பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த ஆஃபரோட வந்து வருது. இவ்வளவு அடாப்டர், அதே மாதிரி கவர், டெம்பர்ட், பவர் பேங்கோட வருது. F05 பார்த்தீங்கன்னா இருந்தால் 29,900 ரூபா, வெளி விலையை விட குறைவேண்டாம் சொல்லிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Galaxy M14 பார்த்தீங்கன்னா இருந்தால் 47,200 ரூபாய்க்கு வந்து இந்த டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்கணும், இந்த ஆஃபரோட எல்லாம் சேர்த்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Galaxy M15 பார்த்தீங்கன்னா 64,200 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Galaxy Tab A9 பார்த்தீங்கன்னா இருந்தால் 39,900 ரூபா கொடுக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபருக்குள்ளே வருது. வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க.
இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 1 இயர் கம்பெனி வாரண்டி இருக்குது.
ஓ ஓகே
சாஃப்ட்லாஜிக்கிட்ட கம்பெனி வாரண்டி. அதை விட 1 இயருக்கு டிஸ்பிளே வாரண்டியும் இருக்குது. 1 இயருக்குள்ளே விழுத்தி உடைச்சா 1 டைம் ஃப்ரீயாக கம்பெனி டிஸ்பிளே ஒன்று மாற்றி தருவாங்க.
ஓகே டிஸ்பிளே மாற்றிடுவாங்க.
ஓ, இந்த டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் 6 மந்த் வாரண்டியோட தான் வரும்.
ஓகே, இது வந்து 6 மந்த் வாரண்டியோட வருது.
ஓ, இது கம்பெனி டேப் இல்லை, ஆனால் ஒரிஜினல் சாம்சங் டேப் தான்.
ஓகே ஓகே
இப்போ எங்களுக்கு கிரே மார்க்கெட்டுக்குள்ளால வந்த டேப், ஆனால் டிஆர்சிஎல் அப்ரூவலோட வந்தது.
TRSL அப்ரூவலோட வருதுன்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்களா இருந்தால் இதெல்லாம் ஃப்ரீயாக வருதுன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபோன் கவர் அதே மாதிரி அடாப்டர் எல்லாமே வருது. நீங்கள் வந்து இது எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா கடைசி நாள் எந்த நாளுக்குள்ள வந்து எடுத்துக்கணும்?
February 15க்குள்ளே வரும்.
ஓகே, பிப்ரவரி 15 மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்கணும். அதுக்குள்ளே வந்து எடுக்கணும். என்ன 3 மாடலுக்கு தான் இப்போ இந்த மாதிரியான ஆஃபர் கொடுக்குறீங்க. அதே மாதிரி வேறு என்னத்துக்கு என்ன மாதிரியான ஆஃபர் கொடுக்குறீங்க?
இதை விட இன்னொன்று A16 ஃபோனுக்கும் கொடுக்குறோம்.
இந்த A16க்கு கொடுக்குறீங்க.
சாம்சங்கில் A16. Company 1 year company warranty, 1 year display வாரண்டியோட வரும்.
ஓகே
இதுக்கு 20,000 mAh power பேங்கும், top cover temper company warranty.
okay okay company வாரண்டியோட வருது. Samsung வாரண்டியோட வந்து ஃபோன் வருதுன்னு சொல்லலாம்.
ஓ, ஃபோன் வருது. 1 இயர் கம்பெனி வாரண்டி அப்ரூவலோட தான்.
TRSL அப்ரூவலோட வருது. ஓகே, அப்போ இந்த ஆஃபர் எல்லாம் இந்த பிரான்ச்சில் மட்டும்தான் எடுக்கலாமா? இந்த கிராண்ட் பசார் ரோட்ல இருக்கிற பிரான்ச்சில் மட்டும் எடுக்கலாம், இல்லை மற்ற பிரான்ச்லேயும் எடுக்கலாமா?
இல்லை, எங்கள் 3 பிரான்ச்லேயும் இந்த ஆஃபர் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, இந்த டயலாக் ஃபோன் ஷாப்புன்னா 3 பிரான்ச்லேயும் வந்து நீங்கள் இந்த ஆஃபரை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
3 பிரான்ச்லேயும். இது வந்து எங்களோட செகண்ட் பிரான்ச்சு இங்கே கிராண்ட் பசார் ரோட்டில் இருக்குது.
கிராண்ட் பசார் ரோட்ல இருக்குது இந்த பிரான்ச்சு.
ஓ,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டான்லின் ரோட்லேயும் இருக்குது. அந்த பிரான்ச்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி நெல்லியடி பிரான்ச்லேயும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன 3 பிரான்ச்லேயும் போய் நீங்கள் இந்த ஆஃபரை வந்து பெற்றுக்கொள்ளுங்க.
இருக்குமா, 3 பிரான்ச்லேயும் பெற்றுக்கொள்ளலாம்.
இது ஒரு குறுகிய கால ஆஃபர் என்ன. அதே மாதிரி எஸ் சீரிஸில் என்ன மாதிரியான ப்ரைஸில் வந்துருக்குன்னு சொல்லக்கூடிய.
எஸ் சீரிஸ்னா எங்கிட்ட S24, S23 அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஓகே ஓகே, இதில் என்ன ப்ரைஸில் இருந்திருக்கு, என்ன மாதிரி வாரண்டிகள் அதெல்லாம்?
S24 இருக்குது எங்கிட்ட. இது என்ன இதில் விலைன்னா எங்களோட ஃபேஸ்புக் இதில் நான் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம். ஒரே இந்த எங்களோட ஆஃபர் இதுகளுக்கு நாங்கள் ஒரே அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம்.
ஒரே ஓகே ஓகே உங்களோட ஃபேஸ்புக்கில் டயலாக் ஃபோன்ஸ் அப்படின்னு இருக்குது.
நீங்கள் ஃபேஸ்புக் டயலாக் வாட்ஸ்அப் பண்ணிருக்கு, நீங்கள் அதில் லைக் பண்ணிவிட்டு அதில் பார்க்கலாம்.
ம் ம் ஓகே,
எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம். எங்கள்கிட்ட S24 இருக்குது, S23 இருக்குது, S24 ultra இருக்குது, S23 ultra இருக்குது.
எல்லாமே இருக்குது. ம் ஓகே
அதை விட இந்த S24 அல்ட்ராடே கொம்பனி வாரண்டியோடு இருக்குது. 2 வருஷத்துக்கு கொம்பனி வாரண்டியும் பெறும், 2 வருஷத்துக்கு டிஸ்பிளே வாரண்டியும் பெறும், பிரேக் ஃப்ரீ.
ஓகே
அதை விட இந்த டிஆர்சிஎல் அப்ரூவலோட தான் பெறும் போன்.
பிரேக் ஃப்ரீ வரும் இந்த ஃபோன் வரும்.
2 வருஷம் வாரண்டி வரும் உங்களுக்கு கொம்பனி வாரண்டி.
ஓகே
அதை விட நீங்கள் 2 தரம் நீங்களாக விழுத்தி உடைச்சா கொம்பனியால் அந்த 2 வருஷம் வாரண்டிக்குள்ளே உங்களுக்கு 2 தரம் டிஸ்பிளே மாற்றி தருவாங்க.
ஓகே
இதே சாம்சங் வேறு இதுக்கெல்லாம் ஒரு இதுதான் கொடுக்குறாங்க.
ஓகே S24 அல்ட்ராக்கு மட்டும் 2 தரம் ஆகுது.
2 தரம் கொடுக்குறாங்க.
ஓகே, இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர் 2 டைம் வந்து இந்த பிரேக் ஃப்ரீ ஆஃபர் வந்து கிடைக்கும் என்ன. ம்
இது வந்து 3,50,000 ரூபா வருமண்ணா இந்த ஃபோன்.
ஓகே, இந்த ஃபோன். ஓகே, கம்பெனி வாரண்டியோட வருது.
இதிலே கொம்பனி வந்து இதிலே எங்களோட டிடிஆர்ஏ புரண்டியும் இருக்குது.
ம்
அதுக்கு வந்து எங்களோட 6 மந்த் புரண்டி தான் பெறும்.
ஓகே, கடை புரண்டி தான் வரும்.
புரண்டி சாரி.
ஓகே, ஐஃபோன்னா இந்த மாதிரியான ஐஃபோனில் வந்து என்னென்ன மாடல்கள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி?
எங்கிட்ட என்ன 11லேருந்து 16 Pro Max மட்டும் இருக்குது.
ம் ஓகே
அதுலேயும் அந்த Pro Max ப்ரோண்ட வந்து 15உம் 16உம் தான் பெறும்.
ஓகே
மற்றெல்லாம் இப்போ இதால் விடுறையில் ரீபப்ளிக் கொரியாண்ட போன் தான் பெறுது.
எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க.
12 Pro Max, 11 Pro Max.
ம்
எங்கிட்ட இருக்குண்டானா 16 Pro Maxும் இருக்குது, 15 Pro Maxும் இருக்குது.
இருக்குது. ஓகே, இதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கொள்ளலாம்.
ம் பார்த்தீங்கன்னா இது வந்து 16 Pro Max. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது 15 Pro Max. எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஓ 16.
16 அண்ணா கடைசியால் வந்து இது வந்து 13, இது வந்து 16 Pro, 15 Pro அண்ணா Pro.
ஓகே, கடைசியாக வந்த மாடல் 13. ஓகே, இது 15 Pro. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 Pro. எல்லாமே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதில்
இது 15 Pro வந்து டிஆர்சிஎல் அப்ரூவோட வந்தது.
ஐஃபோனோட ப்ரைஸ் எல்லாமே என்ன மாதிரி என்ன
இதில் என்ன நாங்கள் எங்களோட ஃபேஸ்புக் தளத்தில் ஒரே நாங்கள் இப்போ கிழமைக்கு ஒருக்காண்டாலும் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்போம். நீங்கள்
டிஸ்கவுண்ட்டில் வரும். அதே மாதிரி எல்லாமே அப்படி சேஞ்ச் பண்ணுறோன்னா அதில் போட்டுக்கொள்வீங்க,
அதிலே போட்டுக்கொண்டு இருப்போம். நீங்கள் அதை பார்த்துட்டு எங்களை 3 பிரான்ச்லேயும் வந்து எடுக்கலாம்.
எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஐஃபோனை தவிர மற்றது வேறு என்னென்ன ஃபோனுகள் இருக்குது இந்த மாதிரி?
எங்கிட்டனா கொனார் இருக்குது.
ம்
கொனார் இப்போ கடைசியாக வந்தேன்டா பேசிக்கிலேண்டா கொனாரில் இதுதான் இப்போ கடைசியாக வந்தது. பேசிக் விலைக்குள்ளே வரும்.
பேசிக் விலைக்குள்ள வருது. இது என்ன மாதிரி நல்லா பாவிக்குமாண்ணா?
மற்றது பாவிக்க 64 ஜிபியோட வருது. ஒரு 30,000 ரூபாய்க்குள்ளே இந்த ஃபோன் வரும்.
ம் பட்ஜெட் ஃபோனாக எடுத்துக்கொள்ளலாம்.
பட்ஜெட் போனால் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, ஓ நார்மலாக பாவிக்கலாம்.
இப்போ நார்மலாக பாவிக்கிறார்கள்,
ஃபேஸ்புக் அது
ஃபேஸ்புக் அதில் பாவிக்கிறார்கள், இந்த ஃபோன் எடுக்கலாம்.
ஓகே.
இல்லாட்டி இப்படி X6 மீண்டும் வரும். இது வந்து 6 GB RAM 128 ஜிபியோட இது வந்து உங்களுக்கு ஒரு 40,000 ரூபாய்க்குள்ளே எடுக்கலாம் நீங்கள்.
ம் ம் 40,000 ரூபா கூட எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி மேலே என்ன மாதிரி என்ன இருக்குது?
அதிலே
ட்ரூ
நுபியாண்டு வந்துன்னா இந்த போகஸ் ப்ரோன்ற இதுகளெல்லாம் கேமிங் ஃபோனு என்ன கேமிங் ஐபோன் மாதிரி தான்.
கேமிங் ஃபோனு பார்த்தா ஐஃபோன் மாதிரியே இருக்கு. என்ன சரியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து ஐஃபோன் இது இதே டிசைன் மாதிரி கொடுத்துருக்குன்னா. அதே மாதிரி அடுத்தது என்ன மாதிரி என்ன வேறு என்ன ஃபோன் இருக்கு?
எங்கிட்ட இந்த விவோ இருக்குன்னா விவோவில் 27S இருக்குது, 14S இருக்குது.
ஓகே. ம் ம்
மற்றது இது என்ன ஒன்றும் காட்டணும். இந்த நொக்கியாலே வந்து எல்லாரும் விரும்ப 64 ஜிபியோட நல்ல விலை உண்டு 27,000 ரூபா நொக்கியாவில்.
என்ன நொக்கியால
இதுக்கு சார்ஜர் வரும், டெம்பர்ட் வரும், பேக்கவர் இதோட எல்லாம் வரும். ஆனால் நொக்கியா வந்து 27,000 ரூபா வரும். இது சொப்பில் வச்சுக்கிற 1 இயர் வாரண்டியோட வரும்.
27,000 ரூபாய்க்கு நொக்கியா ஃபோன்.
ஓ ஃபோன் இதை பாருங்க,
இது என்ன மாதிரி நல்ல செம்ம ஃபினிஷிங் சட்டை பிடிச்சிருக்கு.
ஃபினிஷிங்
என்னண்ணா 27,000.
27.
ஓகே, இது எத்தனை ஜிபி மெமரி என்ன மாதிரி?
இதுக்கு 64 ஜிபி என்ன 4G ரம்மோட வரும்.
4GB ரேமோட வருது, அடாப்டர் வருது, எல்லாம் வருது,
இதுக்கு கவர் வரும், டெம்பர்ட் வரும், அதை அடாப்டர் வரும். கவரும் நாங்கள் உங்களுக்கு இதால் போட்டு தருவோம்.
போட்டு தருவீங்க. ஓகே, மேல நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கு சொல்லலாம்.
ஃபினிஷிங்.
ஃபோனை பாருங்க, ஃபினிஷிங் வந்து தரமா இருக்கு. மெட்டல் மாதிரி இருக்கு நான் பார்த்தா.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாதிரி, இந்த கேமரா பக்கத்தில் ஒரு மெட்டல் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்கீங்கன்னா ஃபேஸ்புக் அதில் வந்து யூசேஜ் பண்ணுறக்காக எடுக்கிறீங்களா இருந்தால் இது நல்லா இருக்குமே. என்ன?
ம் என்னன்னா சட்டின்ற ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குது.
ம்
அது வந்து சிங்கட்ட பொரண்டியோட வரும்.
ம் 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 ம்
64 ஜிபி 6 GB ரம்மோட வரும். 6 GB RAM என்னென்னா 2+4 உங்களுக்கு அடிஷ்னலாக ரம் அட் பண்ணி கொள்ளலாம்.
ம்
அட் பண்ணி இது வந்து டிஆர்சிஎல் அப்ரூவோட வரும் ஃபோன்.
ம் Okay okay.
இது வந்து உங்களுக்கு 24,000 ரூபாய்க்குள்ள இந்த ஃபோன் வரும்.
ம் 24,000 ரூபாக்குள்ள வருது.
ஓ
ஓகே, வேறு என்ன மாதிரி இதில் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லலாம்?
ஓகே இது இப்போ நார்மலாக வீட்டு பாவனைக்கு பாவிக்கிறார்கள்.
ம்
இந்த இது ஓகேயா இருக்குது.
அடுத்த மாடல் பார்த்தீங்களா இருந்தால் இப்போ இலங்கையில வந்து சொல்ல போனால் இலங்கையிலேயோ அதிகமான India ல அதிகமாக வந்து பல பேரும் யூஸ் பண்ணுற ஃபோனுண்டா ரெட்மின்னா சொல்லலாம். ஏன்னா பல பேரும் வந்து இப்போ அந்த ரெட்மின்றாலே ஒரு அடிமை ஆயிட்டுன்னு சொல்லலாம்.
ஓமண்ணா கிளை
இதில் வந்து ரெட்மி ஃபோன்ஸ் தான் எல்லாமே இருக்குன்னா, இது வந்தோன்னா என்ன மாதிரி சீரீஸ்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது உங்கள்கிட்ட?
இதென்னா ரெட்மி A3ன்னு ஒன்று இருக்குது.
ம்
அது வந்து 3 GB 64 ஜிபியோட தொடக்கம். இதுதான் ரெட்மியில் அந்த இதில் குறைஞ்சது
ஆ ஓகே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ்எல் அப்ரூவலோட இருக்குது. எல்லா ஃபோனிலும் வந்து டிஆர்எஸ்எல் அப்ரூவலை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் விலை குறைவாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் ரெட்மி ஃபோன் எல்லாம். மிகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்த ரெட்மியும் இருக்குன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்களா இருந்தால் 14C வந்திருக்கு பாருங்க.
14C.
16 GB ரேமும் அதே மாதிரி 256 GB ரொம்மும் வந்திருக்குது. மிக மலிவான விலையில வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. டிஆர்எஸ்எல் அப்ரூவலோட இருக்கு. என்னண்ணா இது எப்போ வந்தண்ணா இது?
ஓ, இதில் என்ன இது இப்போ கடைசியாக வந்தால் இதிலே 3 இது இருக்குது அண்ணா.
ம்
இதில் 4G RAM 128 இருக்குது, 6GB RAM 128 இருக்குது.
ம் அதுவும் இருக்கு, ரெண்டு வேரியன்ட்ல இருக்கு.
ஓ, ரெண்டு வேரியனில்.
ஓகே.
இது அடுத்த கடைசியாக தான் இது 8 GB RAM 256 ஜிபியாக வரும். உங்களுக்கு 16 ஜிபின்றது வந்து இன்னொரு 8 GB அடிஷனலாக கூட்டலாம்.
ஆ ஓகே ஓகே.
கூட்டினா தான் உங்களுக்கு 16 ஜிபியாக வரும்.
16 ஜிபியா வரும்.
அதை விட இது டிஆர்சிஎல் அப்ரூவோட வருது.
ம்
மற்றதில் உங்கள் எங்களையும் பார்க்க சில நேரம் குறைவாக இருக்கும்.
ம் இதான் இது பார்த்தீங்கன்னா டம்மி 14C பாருங்க, நல்ல நீட்டு ஃபோன்.
அது வந்து துபாய் சாமானாகவும் இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் கவரும் நல்லா இருக்கு.
பெரிய
நான் பேக் இது வந்து நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லலாம்.
4 கேமரா இருக்கு.
4 கேமரா இருக்குது. 50 மெகா பிக்சலோட வருது பாருங்க. 5160 மில்லியம்பியர் பேட்டரியோட வருதுன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதுக்கு எல்லாமே வருமோண்ணா சார்ஜர் எல்லாம்?
இதுக்கு சார்ஜர் வருமுன்னா ஒரு இது கவர் ஒன்று வரும்.
ம் ம் நல்லா தாராளமாக கொடுக்குறாங்க,
அதை விட எங்களோட கடையால் நாங்கள் நீங்கள் என்ன ஃபோன் எடுத்தாலும் நாங்கள் கவர் டெம்பர் கொடுக்குறோம். நாங்கள் எந்த ஃபோன் இந்த ஃபோனுன்னு இல்லை, நீங்கள் எந்த ஃபோன் எடுத்தாலும் நாங்கள் எங்களோட கடையால் கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
கொடுக்குறீங்க. ஓகே. ம்
கவர் டெம்பர் கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
கவர் டெம்பர்ட் எல்லாம் நீங்கள் கொடுத்துருவீங்க. ஓகே, ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். சரி, பார்த்தீங்கன்னா புது ஃபோன் வந்து அன்பாக்சிங் பண்ணுறோம். 14C Redmi பாருங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு இப்போ ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறோம்.
இது வந்து 8 GB 156 என்ன?
ஆமாம்.
8 GB 256 GB. இதை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் 16 ஜிபிக்கு என்ன? ஓ பார்த்தீங்கன்னா இதான் ஃபோன் பிளாக்ல எப்படி வடிவாக இருக்கு என்ன?
இதுதான் போன்.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸு கொடுக்கணும்.
அடுத்தது ரெட்மி 13 இருக்குன்னா இது வந்து ஃபோனே ஒரு ஐபோன் பின் ஷேப் மாதிரி தான் வரும்.
ம் ம் ஃபினிஷிங் மாதிரி வரும். செம்மையாக இருக்கு என்ன? இந்த பிங்க் வந்து பார்த்தீங்களா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பிங்க் கலர், ஒரு பிங்க் கலரில் வந்து வருது இந்த ஃபோன். பாருங்க இந்த ஃபினிஷிங் வந்து உண்மையிலே வந்து இந்த ரெட்மின்ற ஓஎஸ் அதே மாதிரி ஒப்போன்ற ஓஎஸ் எல்லாம் ஒரு நல்ல ஸ்மூத்னஸான ஓஎஸ்ன்னு சொல்லலாம்.
இப்போ
எடுத்து நீங்கள் நம்பி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஃபோனில் வந்துருக்கு. ஃபினிஷிங்கில் பாருங்க நல்லா இருக்கு. இதுக்கு
இதுவும் டிஆர்சிஎல் அப்ரோட தான் வரும்.
வரும். ஓகே.
இதில் வந்து ரெண்டு வேரியன்ட் இருக்குது. 6 GB ரேமும் இருக்குது, 8 GB ரேமோடையும் இருக்குது.
ம்
6 GB RAM 128 GB, 8 GB RAM 256 GB.
இருக்குது. ம் இருந்தாங்க. உங்களுக்கு வந்து விலை சொல்லல, வந்து லோ ப்ரைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. விசிட் பண்ணி பாருங்க இங்கே வந்து.
14C series வந்து இது மட்டுமே இருக்கா இல்லை வேறு சீரிஸ் எல்லாமே வருமா?
இது என்ன பிப்ரவரி மாதம் முதலாவது வீக்குக்கு பிறகு நோட் 14 வரும்.
ம் ம் ஓகே.
அதுக்கு பிறகு நோட் 14 ப்ரோ வரும், ப்ரோ ப்ளஸ் வரும். அப்படியே நோட் சீரிஸ் வந்து அடுத்த சீரிஸ் முடியும்.
அப்படி இந்த சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்படி இதே நான் நினைக்கிறேன் இதே மாடலில் இதே டிசைனில் வரும்னு நினைக்கிறேன். என்ன கிட்டத்தட்ட இதே டிசைனுகளுக்கு வரலாம்.
ஓ
பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைனில் வந்து வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஏன்னா உங்கள்கிட்ட வந்து இப்போ ஃபோனுகள் வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய மாதிரி இங்கே இருக்குது, என்ன மாதிரி சர்வீஸ்ன்னு இருக்கா?
சர்வீஸ் இருக்குண்ணா.
இப்போ எல்லா பிரான்ச்லேயும் வந்து நீங்கள் நாங்கள் ஃபோன் ரிப்பேர்ண்டா சர்வீஸ் செஞ்சு கொடுக்க சொல்லி செய்யலாம், ரிப்பேர் செஞ்சு விடக்கூடிய மாதிரி இருக்குது.
எங்களை 3 பிரான்ச்லேயும் செய்யலாமண்ணா. இப்போ ரிப்பேர் செய்யலாம்.
இப்போ அதே வந்து செய்து கொடுக்கினா. அடுத்தது என்ன பிராண்ட் ஃபோனுண்ணா இது?
இது என்ன ரியல்மி.
ரியல்மி என்ன?
ரியல்மி வந்து 3 GB 64 ஜிபியோட இந்த ஃபோன் வரும்.
ஓகே
இது வந்து டிஆர்சிஎல் அப்ரூவலாம் வரும்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு தரலாம். 3 25 உங்களுக்கு பேக் கவர் ஒன்று இதோட வருமண்ணா.
25,000 ரூபா. ம்
மற்றது ஃபோன் வந்து இப்படி தான் இருக்கும்.
நல்ல சிம்பிள் லுக்கோட இருக்குது, நல்லா இருக்குது.
சிம்மில்
25,000.
25.
ஓகே.
இதுக்கு ஒரு வருஷம் கம்பெனி வாரண்டியும் வரும்.
இப்போ பல பேர் வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஃபோன் உண்டு, என்ன வீட்டில் யாருக்கும் எடுத்து கொடுக்கணும்னு யோசிக்க இப்படியானது நல்ல இதாக இருக்கும். என்ன
இது என்ன உண்மையை நாங்கள் முதல் விற்ற விலை வந்து கூட, இது நாங்கள் எங்களை சொக்கை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த விலை
கூட கிளியரன்ஸ் சேல் வந்து கொடுக்குறீங்க. இது வந்து கடைசி என்ன ப்ரைஸ் இது?
25,000 ரூபாங்க.
25,000 ரூபாய்க்கு நீங்கள் இந்த ஃபோனை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு ரியல்மி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒப்போ சீரீஸ்லேயும் வந்து நிறைய ஃபோன் இருக்குன்னு சொல்லலாம். நிறைய மாடலில் இருக்குது பாருங்க. இப்படியே வந்து நீங்கள் இங்கே வந்து ஒப்போ வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாமே அபான்ஸ் புரண்டியோட இருக்கு. என்னண்ணா பார்த்தீங்கன்னா அபான்ஸ் புரண்டியோட வந்து வருது.
அபான்ஸ் ஓமண்ணா.
டெக்னோட ஃபோன்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
இதுகளுக்கும் நாங்கள் நீங்கள் டெக்னோவில் எந்த மாடல் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 10,000 mAh as per power bank ஒன்று ஃப்ரீயாக தருவோம்.
பவர் பேங்கும் ஃப்ரீயாக வரும்.
ஃப்ரீயாக கொடுக்கும்.
ஓகே.
ஜனவரி 27லேருந்து பிப்ரவரி 15 வரை எடுத்துக்கொள்ளணும்.
ம் அதுக்குள்ளே வந்து எடுத்துக்கொள்ளணும். Okay okay. நாங்கள் டெக்னோ ஃபோன் தான் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரியான இந்த மாடல் வந்து
இது டெக்னோ ஸ்பார்க் கோ ஒன்று இருக்குது.
கோன் இருக்கு. ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நான் உடைச்சி காட்டுறார். இதுண்ட பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து நல்லா இருக்கு. என்ன ஐஃபோன் டிசைன் மாதிரி கிட்டத்தட்ட. இப்போ பாருங்கள் இந்த டிசைன் இதுண்ட இது எல்லாமே நல்லா இருக்குது. ஃபினிஷிங் நல்லா இருக்கு. என்ன இது என்ன மாதிரி இது இந்த ஸ்பெசிஃபிகேஷன் என்ன? 4 ஜிபியும் 64 ஜிபியும் என்ன? 4 ஜிபியும் 64 ஜிபி ஒன்று வருது. அடுத்தது என்ன இது? இது 10 Spark 10 Pro.
ஸ்பார்க் 10 Pro.
பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து காட்டினோம். அதே மாதிரி தான் டிசைனாக எல்லாமே அதே மாதிரி டிசைன் தானே. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிசைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் 20C பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு இது வருது. இதுன்ற டிசைன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வருது. டெக்னோண்ட எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி டிசைனோட வருது. நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ உங்கள்கிட்ட வந்து டெம்பர்ட் எல்லாம் வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
டெம்பர்னா நம்மளாம் 300 ரூபாயிலேருந்தே தொடங்குது.
ஓகே, 300 ரூபாலேருந்து டெம்பர்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ, 300 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது டெம்பர்.
ஓகே.
அதை விட மற்ற பெரிய மாடல்களுக்குன்னா யூவி டெம்பர்னா 2800 வரையும் போகும்.
அது என்ன?
ஓ ஓ 2800.
இந்த யூவி டெம்பர்ட் எல்லாம் இருக்குது. ஓகே, இது எல்லாமே டெம்பர்ட்டுகள் என்ன?
ஓ
அதே மாதிரி இங்கே ஃபோன் கவர்ஸ் எல்லாம் இருக்கு என்ன, வித்தியாசமான கவர்ஸ்.
ஓ
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபோன் கவர்?
ஃபோன் கவர்ஸும் 300 ரூபாயிலேருந்தே இருக்குது எங்கள்கிட்ட.
300 ரூபாயிலேருந்து ஃபோன் கவர் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட வந்து டெம்பர்ட் எல்லாம் வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
டெம்பர்னா நம்மளாம் 300 ரூபாயிலேருந்தே தொடங்குது.
ஓகே, 300 ரூபாயிலேருந்து டெம்பர்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ 300 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது டெம்பர்.
ஓகே, அது என்ன?
அதை விட மற்ற பெரிய மாடல்களுக்குன்னா யூவி டெம்பர்னா 2800 வரையும் போகும். ஓ ஓ 2800.
இந்த யூவி டெம்பர்ட் எல்லாம் இருக்குது. ஓகே, இது எல்லாமே டெம்பர்ட்டுகள் என்ன?
ஓ
அதே மாதிரி இங்கே ஃபோன் கவர்ஸ் எல்லாம் இருக்கு என்ன, வித்தியாசமான கவர்ஸ்.
ஓ
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபோன் கவர்?
ஃபோன் கவர்ஸும் 300 ரூபாயிலேருந்தே இருக்குது எங்கள்கிட்ட.
300 ரூபாயிலேருந்து ஃபோன் கவர் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லா மாடலும் இருக்கு என்ன
எல்லா மாடல்களுக்கும் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா மாடல்களுக்கும் இருக்குது எங்கள்கிட்ட கவர்.
ஃபோன் கவர்ஸ்கள் இருக்குது பாருங்க,
ஃபோன் கவர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லலாம், ஆயிரக்கணக்கு மேலே இருக்கு.
இருக்குது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா மாடலுக்கும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
கேர்ள்ஸுக்கு விருப்பமான இப்படியான கவர்ஸ் எல்லாம்
இங்கே அப்படியே பாருங்க, கேர்ள்ஸுக்கு விருப்பமான இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்து ஸ்டார்கள் இருக்கிற மாதிரி அப்படியான கவர்கள் இருக்குது பாருங்க.
அப்படி எல்லாம் இருக்கு. இந்த
லேடிஸுன்ற கவர்ஸே தனியாக இருக்குது. அப்படி எல்லாமே வந்து எடுத்துக்கொள்ளலாம். கேமிங் கவர் எல்லாமே இருக்குது பாருங்க.
இப்படியான கவர்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த
பிங்கு, அதே மாதிரி ஊதாக்கு,
ஸ்வீட்டு நடிக்கிற மாதிரி எல்லா கலர்லையும் இருக்குன்னு இதில்.
ம்
எல்லா டிசைன்லேயும் இருக்குது. நான் கவர்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லா மாடலுக்கும் எடுக்கலாம்.
எல்லா மாடலுக்கும் எடுக்கலாம்.
ம்
எல்லா மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா இப்படியான கவர்ஸ் எல்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது ரெண்டாக்க ஒரு 500 ரூபா தான்.
500 ரூபா
பார்த்தீங்கன்னா இது இந்த கவர்ன ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபான்னு சொல்லியிருக்கிறார் அண்ணா.
இதில் இருக்குது பாருங்க. அப்படி இங்கே பாருங்க, இப்படியானதெல்லாம். ஹெட்ஃபோன் என்ன மாதிரியான ஹெட்ஃபோன் எல்லாம் இருக்குது உங்கள்கிட்ட?
ஏன்னா பட்ஸுகள் இருக்குது, ரிமேக்ஸ்டு இருக்குது, அதெல்லாம் ஏஎன்சி நாய்ஸ் கேன்சலேஷனோட எல்லாம் வரும்.
ஓகே. இப்போ இந்த பட்ஸுகள்லாம் நல்ல ஃபேஷனாக இருக்குது.
ம் ஓ
ஓகே, இதில் வந்து ஒரு ஒரு மாடலில் வந்து இருக்குண்ணே.
மாடலில் இருக்கோ.
ஓகே, டிஸ்பிளேயோட வர்றான்னு இப்போ ஃபேஷனாக வருது கூட என்ன பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயோட நிறைய வருதுன்னு சொல்லலாம்.
ஓ டிஸ்பிளேயோட வர்றது.
இது எல்லாமே வந்து இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்
ம் ஸ்டார்டிங் 3500 ரூபாயிலேருந்தே பட்ஸில் தொடங்குது எங்கள்கிட்ட.
இருக்குது என்ன? ஓகே, இப்போ
ஓ நல்ல குவாலிட்டி ரிமேக்ஸோட எடுக்கணும்னா அது 6000 ரூபா வரும். ம்
6000 ரூபா வரும். பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லதுன்னு அண்ணா சொல்லியிருக்கிறார். பேஸ் எல்லாம் நல்லா வருமா?
ஓ பேஸில் நல்லா இருக்கும்.
நல்ல பேஸ் எல்லாம் வரக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்கிறார்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன வாரண்டி சேதம் இருக்கா இல்லை?
வாரண்டி சும்மா செக்கிங் வாரண்டி கொடுக்குறோம் நாங்கள். ஓ
சரி, ஓகே ஓகே, செக்கிங் வாரண்டியோட வந்து இந்த இதில் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அதே மாதிரி இங்கால பவர் பேங்க் இதெல்லாம் வந்து 20,000 மில்லி ஆம்பியர் பேட்டரியோட வந்து பவர் பேங்குகள் வந்து இருக்குன்னு சொல்லலாம்.
பவர் பேங்க். ம்
பவர் பேங்க் தேவையான ஆட்களும் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். சாம்சங்குண்டே அதே மாதிரி
ஓ ஜென்யூன் பட்ஸுகள் வேணும்னா ஆப்பிள்கிட்ட, சாம்சங்கிட்ட, ஓ வாட்சுகள் அதெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம்.
அதெல்லாம் இருக்கு. அடுத்து
கேமரா கிளாஸுகள் எல்லா மாடலுக்கும் இருக்குது. எஸ் சீரிஸுக்கு இருக்குது சாம்சங்கிட்ட எஸ் சீரிஸ், அதை விட ஐஃபோன்ட எல்லா மாடல்களுக்கும் இருக்குது.
சாம்சங்குண்டே எல்லாத்துக்கும் இருக்குது. கேமரா வந்து கீறுபடாமல் இருக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
11லேருந்து ஓ போடுறது. ம்
பாருங்க, அந்த ரிங்கோட வர்ற மாதிரியும் இருக்கு. என்ன ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கேமராக்குரிய அந்த ரிங்கோட வருது.
ம்
இது என்ன? இதுவும் அதான்
இது வந்து ஸ்மார்ட் வாட்ச் டெம்பர்.
டெம்பர்ட்டுகளும் இருக்குது.
ம் ரெண்டா 16 ஜிபிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மெமரி கார்டுண்டா.
ஓகே ஓகே
இதுண்டா 900 ரூபா வரும் எங்கள்கிட்ட. 16 ஜிபி.
ஓகே,
32 ஜிபிண்டா 1050 ரூபா வரும்.
என்ன மாதிரி புரண்டி எல்லாம் இருக்கா?
வாரண்டி 3 months warranty கொடுப்போம்.
3 months புரண்டி இருக்குது.
ம் இதுமா தான் பென்ட்ரைவும் 16 ஜிபிலேருந்து இருக்குது.
மற்ற பென் டிரைவ் எல்லாம் என்ன மாதிரி? ஓகே, 16 GB, 32 GB, 64 ஜிபியும் இருக்கு என்ன?
ஓ ம் இருக்கோ.
ஓகே ஓகே,
16ண்டா உங்களுக்கு 1300 ரூபா வரும்.
1300 ரூபா வரும்.
ம் அது 32ண்டா 1450 ரூபா வரும். 64ண்டா உங்களுக்கு 1800 வரும்.
1200.
உங்கள்கிட்ட 27 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட கேபிள் ஒன்று இருக்குது, புதுசாக வந்திருக்கோ.
ஓகே, இது புதுசாக வந்திருக்கா? ஓகே, இது என்ன மாதிரி இந்த கேபிள்?
இதெண்டா நீங்கள் யூஎஸ்பி டொப்புக்கும் யூஸ் பண்ணலாம், அதோட டைப் சி டொப்புக்கும் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணலாம். இது ஃபாஸ்ட்டாக சார்ஜிங்.
அதாவது ஃபாஸ்ட் சார்ஜிங் 27 வாட்ஸ் வரையும் சப்போர்ட் பண்ணும்.
ஓகே, சப்போர்ட் பண்ணும்.
அதோட நீங்கள் இங்கே அவுட் பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்கும் போடலாம், அதோட டைப் சி ஃபோனுக்கும் போட்டுக்கொள்ளலாம்.
ரெண்டுக்கும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த கேபிள் இருந்தாலே travel பண்ணிக்க வேறு கேபிள் தேவை, ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்கும். ம் ம்
இந்த வயர் மெட்டீரியலும் நல்லா இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னா இந்த வயர் வந்து நல்ல ஒரு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிய்யாத மாதிரி வெளியில் ஒரு கவர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கேன்.
ம் நல்ல மெட்டீரியல். மடங்கினாலும் கொஞ்சம் பியாமல் கொள்ளாமல் இருக்கும். ம்.
டயலாக் ஃபோன்ஸ் ஓப்பன் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு நாளும் இவன் ப்ரைஸை வந்து அப்டேட் பண்ணுவேன். இதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆஃபர்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கிற டயலாக் ஃபோன் ஷாப்பில் இருக்கிற ஆஃபரெல்லாம் காட்டியிருப்போம். என்ன
நாங்கள் இன்றைக்கு காட்டினது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கடை வீதியில் இருக்கிற, அதாவது பசார் ரோட்ல இருக்கிற டயலாக் phone shop இல் இருக்கிற ஆஃபர் எல்லாம் காட்டியிருந்தோம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 27ல இருந்து அதே மாதிரி பிப்ரவரி 15ஆம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்கணும். இந்த ஆஃபரை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ஃபோனுகள் வந்து நல்ல மலிவாகவே இருக்குது. வெளியில் விற்கிற விலையை விட நீங்கள் அதையும் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. என்ன ஓகே, அதே மாதிரி இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கடையின் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணால் அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன முறையில் காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.